உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு வச்சா மட்டும் பத்தாதுங்க, அதை பரிமாறுறதுக்கும் ஒரு விதம் இருக்குது. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு லஞ்சு கட்டணும் அப்படின்னா குழம்பு எடுத்து தனியாக வச்சு அதே சட்டியில் கொஞ்சம் சாப்பாடையும் போட்டு மல்லித்தழையும் தூவி மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு சாதத்தை இந்த மாதிரி கிளறி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுக்கலாம். உடச்சி ஊற்றின முட்டை குழம்புல அந்த உடச்சி ஊற்றின முட்டைக்கு சண்டை வராமல் அதை பக்குவமாக எப்படி எடுத்து வச்சு கொடுக்கலாங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முட்டை குழம்பு செய்கிறதுக்காக அரை மூடி தேங்காய் மிக்சி ஜாரில் பல்லு பல்லாக கீறி சேர்த்துருக்குறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா முட்டை குழம்புல உள்ள வாய்வு தன்மை எடுக்கிறதும் நல்ல ஜீரணத்தன்மையும் கொடுக்கும். வறுத்த நிலக்கடலை 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவுமே முட்டை குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸையுமே நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சேர்த்துருக்கேன். 10 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக வெட்டி தேங்காயில் சேர்த்துக்கலாம். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு மட்டும் இல்லை, சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டுறதுக்கும் ஈஸியான ஒரு குழம்பும் கூட. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கலாம். இப்போ தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. நான் இன்றைக்கி 6 முட்டை எடுத்திருக்கேன். 6 முட்டையுமே தண்ணியில் போட்டு செக் பண்ணி எடுத்து வச்சுருந்தேங்க. எப்போவுமே முட்டை வாங்கிட்டு வந்தோடனே தண்ணியில் போட்டு செக் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் அது கூ முட்டையாக நல்ல முட்டையாக நமக்கு தெரியும். இப்போ 6 முட்டை எடுத்து தட்டில் வச்சாச்சு. முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை பொரிஞ்சதும் ஒரு 5 பச்சை மிளகாயும் பொடியாக நறுக்குன மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2ம் சேர்த்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. இதை விட சாப்பு பண்ண முடியும்னா நீங்கள் சாப் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் இப்போ சேர்த்துக்கிட்டு குழம்பு கொதிக்கும் போது நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே உப்பு அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா மசாலா சேர்க்க வேண்டி வரும். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி நான் 2 எடுத்திருக்கேன். இது புளிப்பே இல்லை, அதனால 2 தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்திருக்க தக்காளி நல்லா புளிப்பாக இருந்ததுன்னா ஒரு தக்காளி போதும். தக்காளியை கரண்டியால் நச்சு விட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலா நம்ம சேர்க்குறதுக்குள்ளார அங்கே தீஞ்சு போயிடக்கூடாது. தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க. அதிகமாக முட்டை குழம்புக்கு நீங்கள் மசாலா சேர்த்திங்கனாலும் ஒரு மாதிரி காரல் அடிக்க ஆரம்பிச்சிரும். மல்லித்தூள் எடுத்த அதே ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஹோம்மேட் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஹோம்மேட் கரம் மசாலா இல்லை அப்படின்னு சொன்னால் அரை ஸ்பூன் சீரகம் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஏற்கனவே தேங்காயில் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதனால் சீரகத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் அது உங்களோட ஆப்ஷனல் தான். நல்லா ஒரு குழம்பு வந்து கலர் இருக்குங்கிறக்காக நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டும்போது நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கலர் அட்ராக்டிவாக இருந்தால் தான் அவங்க சாப்பிடுவாங்க. ருசிக்கும் கலருக்கும் ப்ரையாரிட்டி கொடுக்குறது தான் குழந்தைங்களோட மனசு. அதனால் நான் சேர்த்துருக்குறேங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்தலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்குற வரைக்குமே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் ஒன்று போல் கலந்து விட்டுட்டு திருப்பியும் நம்ம ஒரு அரை செம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி ரெண்டாவது சேர்த்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். ஓரங்களை இந்த மாதிரி எடுத்து விட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு கொதித்து வரும்போது பொடியாக நறுக்குன மல்லித்தழையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஃப்ளேமை லோவில் வச்சுக்கோங்க. மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம கசகசாவும் நிலக்கடலையும் சேர்த்துருக்கிறதுனால அடியில் குழம்பு அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச முட்டையை ஓரங்களில் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பக்கம் பக்கம் ஊற்றாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி முட்டையை உடச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இதில் 6 முட்டை தான் சேர்க்கணுமா அப்படின்ட்டு இல்லைங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். இல்லை இதை விட நீங்கள் கம்மியாக கூட முட்டை சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம இந்த மாதிரி குழம்புல உடச்சி ஊற்றின முட்டை வச்சு கொடுக்கும்போது இன்னுமே அந்த காரசாரமாக நல்லா இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இப்போ 6 முட்டையுமே உடச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம உடனே கரண்டி போட்டு கிளறக்கூடாது. மூடி போட்டு குழம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணினீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிருக்கும். ஆனால் கரண்டி வச்சு நம்ம முட்டை உடச்சி விட்ட அந்த இடங்களை மட்டும் இப்படி கிளறி விடுங்க. அதாவது கிளறக்கூடாது, அந்த உடச்சி ஊற்றின முட்டையை லைட்டாக அந்த மாதிரி தள்ளி விடணும். எதுக்காக அப்படின்னா அடியில் முட்டை வெந்திருக்கும், மேலாப்பில் வேகாமல் இருக்கும். லைட்டாக அப்படி இடத்த விட்டு நகட்டி விட்டுட்டு திருப்பியும் ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க.
இப்போ முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முட்டை வந்து உடச்சி ஊற்றின முட்டைக்கு பெரும்பாலும் வீட்டில் குழந்தைங்களில் பெரியவங்களுமே சண்டைக்கு வருவாங்க. எனக்கு அதிகமாகிடுச்சு, எனக்கு கம்மியாயிடுச்சு, எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு. ஏன்னா அந்த குழம்புல உள்ள மசாலாவோட அந்த அந்த காரசாரமான முட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால அந்த உடச்சி ஊற்றின முட்டைகளை கரண்டியால் எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற குழம்ப வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதே சட்டியில் நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் நம்ம கட்டிடலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நான் படிக்கிற காலத்தில் எனக்கு எங்கள் ஸ்கூலில் வெள்ளிக்கிழமை சத்துணவு கிடையாது. வீட்டில் இருந்து தான் சாப்பாடு கொண்டு போகணும். எங்கள் அம்மா காலையிலேயே சாப்பாடு செஞ்சுருவாங்க. டெய்லியுமே காலைல 6 மணிக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சுருவாங்க. ஆனால் அப்படி செய்கிறப்போ லாஸ்ட்டில் இந்த சட்டியில் போட்டு சாப்பாடை விரவி அந்த டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுக்கும்போது அது ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மெத்தடில் நான் வீட்டில் இருக்கிறப்போ குழந்தைங்களுக்கு லாஸ்ட்டில் குழம்பு சட்டியில் சோறை போட்டு ஆளுக்கு ஒரு உருண்டையாக உருட்டி கொடுத்துருவேன். நல்லா இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அதே மெத்தடில் தான் லஞ்ச் பாக்ஸ்க்கு இன்றைக்கி கட்ட போகிறோம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக குழம்ப எடுத்து வச்சுட்டு அதே குழம்புல நமக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடை போட்டு மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் தூவிட்டு அப்படியே நல்லா பெரட்டி எடுத்து லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சாயங்காலம் வரும்போது வெறும் பாக்ஸ் தான் வரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கூல் போகிற காலத்தில் அம்மா எந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுப்பாங்கங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து ammavinkaiaalausooru சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது வரைக்குமே ammavinkaiaalausooru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்பவே நன்றிங்க. இப்போ சாப்பாடை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டாச்சு. வடித்த சாதம் சூடாக இருந்துச்சு. நல்லா குழம்புல போட்டு கிளறும்போது இன்னுமே நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சம் சுவையை கூட்டுறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு கிளறியாச்சு. இப்போ குழம்பு தனியாக, அந்த குழம்புல உள்ள முட்டை தனியாக பவுலில் எடுத்து வச்சாச்சு. லஞ்சு பாக்ஸுக்கு நீங்கள் கட்டும்போது நம்ம தாளித்த சாப்பாடை ஒரு பாக்ஸ்லேயும், குழம்புல இருந்து உடச்சி ஊற்றின முட்டையை தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, அதிலேருந்து ஒரு முட்டையோ அல்லது 2 முட்டையோ நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் கூட்டுக்கு பதிலாக வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. என்னங்க, உங்களுக்கு இந்த முட்டை உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க என்ன சொன்னாங்கங்கிறத சொல்ல மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.